ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் நேற்று இரவு முதல் பெய்து வரும் கனமழையால் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சரவணனிடம் கேட்கலாம். சரவணன், வணக்கம். ரொம்பவே அச்சமூட்டக்கூடிய காட்சிகளை நம்ம திரையில பார்த்துட்டு இருக்கோம். இந்த வெள்ளத்திலிருந்து மக்களை பாதுகாக்க அங்க மாநில நிர்வாகங்கள் என்னென்ன நடவடிக்கைகள் முன்னெடுத்திருக்காங்க, விரிவான தகவல்கள், எந்தெந்த பகுதிகள் முதன்மையா பாதிக்கப்பட்டிருக்கின்றன பதிவு பண்ணுங்க.
ஆந்திர மாநிலம் மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் உள்ள கிருஷ்ணா மாவட்டம், குண்டூர், விஜயவாடா, கம்மம், சூர்யாபேட்டை ஆகிய மாவட்டங்கள் வந்து கடந்த 2 நாட்களாகவே கனமழை பெய்து வருகிறது. இதனால் வந்து அப்பகுதியில் உள்ள நீர்நிலைகள் நிரம்பி பெருக்கெடுத்து வெள்ளமாக மாறி வருகிறது. இதனால் வந்து அப்பகுதிகளில் முதற்கட்ட நடவடிக்கையாக முதல்வரின் அறிவுரையின் பேரில் பேரிடர் மீட்புக் குழுவினர் வந்து தற்போது சென்று அந்த மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மாவட்டங்களில் தாழ்வான பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் அந்த பகுதியில் இருந்து அரசு அளிக்கப்பட்டுள்ள கட்டிடங்களுக்கு செல்ல வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் நீர்ப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் வந்து அந்த பகுதியில் யாரும் செல்ல வேண்டாம், பேருந்துகள் இயக்க வேண்டாம் என பொதுமக்களுக்கு அறிவுரை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் வந்து அசாத்திய காரணமாக வந்து உள்ளே இழுத்து செல்வதும் போன்ற குணங்கள் நடைபெற்று வருகிறது. இதனால் போலீஸ் மற்றும் மாவட்ட நிர்வாக அதிகாரிகள், பேரிடர் மீட்பு குழுவினர் குவிக்கப்பட்டு பொதுமக்கள் ஏதேனும் தாழ்வான பகுதியில் இல்லாமல் பாதுகாப்பான இடத்திற்கு வந்து இருக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நன்றி சரவணன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.